லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய கனவுகளோட வந்து இறங்கினாங்க. இங்கே இருக்கிற பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சு, பெரிய பெரிய இயக்குநர்களை வச்சு தமிழ் சினிமாவை வேறு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகணும், தங்களுடைய நிறுவனத்தின் மூலம் பிரம்மாண்டமான படங்களை தயாரிக்கணும் அப்படிங்கிற அந்த கனவோட தான் சுபாஸ்கரன் வந்து இறங்கினார். ஆனால் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவர் இலங்கை அதிபர் ராஜபக்சேவோட உறவினர், நண்பர் அப்படிலாம் சொல்லி பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவருடைய முதல் படமான கத்திக்கு அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம், சண்டையெல்லாம் அடைஞ்சு ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்களையும், முன்னணி ஹீரோக்கள், முன்னணி இயக்குநர்கள்னு எல்லாரையும் வச்சு அவங்க நினச்ச மாதிரியே படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தான் நடக்கலை, அவங்களுக்கான வெற்றி மட்டும் கிடைக்கவே இல்லை அப்படிங்கிறதா ஒரு கசப்பான உண்மை. அதாவது Shankar, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேரும் வச்சு 2.0 எடுத்தாங்க. 2.0 பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஓடல, மற்ற லாங்குவேஜ்லேயும் குறிப்பாக ஹிந்தியிலையும் வெளிநாடுகளில் மட்டும்தான் ஓடுச்சு. அந்த படம் வந்து 800 கோடி வசூல் அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ வர தகவலை பார்த்தா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கான ஒரு அப்டேட்டு. ஆக்சுவலி பார்த்தா அவ்வளோ வசூல் ஆகலை. பட் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இமேஜுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த வசூலை கூட்டி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. எது எப்படியோ லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து அந்த 2.0 படத்தின் மூலம் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. அதற்கு சங்கருக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. இது ஒரு பக்கம். அப்புறம் ரஜினியை வச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தர்பார், அதுக்கப்புறம் வந்து லால் சலாம், வேட்டையன் எடுத்த படங்கள்லாம் மிகப்பெரிய உள்ள சறுக்களை உண்டு பண்ணுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Kamalhaasan வச்சு சபாஷ் நாயுடு படத்தை ஆரம்பித்தாங்க. அந்த படம் பாதி படத்தோட ஷூட்டிங் நின்றுச்சு. அந்த பாதி படத்துக்கான ஷூட்டிங் தொகையும் kamal தரல, வாங்கின அட்வான்ஸையும் தரல. சரி இது பரவாயில்ல, தலைவன் இருக்கிற படத்தை ஆரம்பித்தா வேற லெவலில் இருக்கும்னு ஆரம்பித்தார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் ரகுமானை வச்சு ஒரு 3 சாங்ஸ் கம்போசிங், ரகுமானுக்கு அட்வான்ஸ், கமலுக்கு அட்வான்ஸ், ஒரு சில நடிகர்களுக்கு அட்வான்ஸ்னு அதுலேயும் பல கோடிகள் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, இந்தியன் 2ல மீட்டலான்னு பார்த்தா இந்தியன் 2 பற்றி நம்ம ஒரு 1000 வீடியோ போட்டிருப்போம், அதில் நடந்த பிரச்சனைகளை பற்றி. ஸோ சொல்லவே தேவையில்லை, அப்பேற்பட்ட ஒரு மன உளைச்சலை கொடுத்தது லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கு அந்த படம். ஆனால் ரிசல்ட் மரண அடி அந்த படம். ஸோ இது ஒரு சாம்பிள் தான். இது மாதிரியான kamal, ரஜினி, Shankar, அதுக்கப்புறம் பல ஹீரோக்கள் லேட்டஸ்ட்டாக நம்ம தல அஜித் வச்சு செஞ்சார் லைக்காவை. விடாமுயற்சி ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியும், அட்டர் ஃப்ளாப்பு. இப்படி அவங்க எடுத்த படங்கள் 90% மிகப்பெரிய தோல்வி படம்லாம் போயிடுச்சு. ஒரு செக்க சவந்த வானம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் 2 ரெண்டும் தான் மணிரத்னம் வந்து பார்த்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன்ஸுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பணம் சறுக்கலாகுது, பணம் போகுது, நஷ்டமாகுது, இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் எடுக்கிற படங்கள்லாம் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னா அந்த ஹீரோவும் இயக்குனரும் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்கள வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. சரி பரவாயில்ல, பணம் போனால் பரவாயில்ல, வெற்றியாச்சும் கிடைக்கணுமே, அதுதான உற்சாகம். ஆனால் அது கூட கிடைக்காம தொடர்ந்து தோல்விகளாகவே அமைஞ்சிட்டு இருக்கும்போது யாராக இருந்தாலும் மனச்சோர்வுக்கு உள்ளாகுவாங்க இல்லையா? இப்போது லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படி ஒரு விரக்தியில் ஒரு முடிவு எடுத்துக்கிறதா தகவல் உலாவிட்டு இருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ வந்து நம்ம தளபதி விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் வச்சு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த படம் தான் லைகா ப்ரொடக்ஷன்ஸோட கடைசி படம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த படத்தையும் தயாரிக்க மாட்டாங்களாம். சினிமாவுக்கே, தமிழ் சினிமாவுக்கே முழுக்கு போடுறாங்க அப்படிங்கிற தகவல் அவருக்கு. இந்த கேப்பில் அவங்க மீடியம் பட்ஜெட்டில் எடுத்த இந்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸு, ராகவா லாரன்ஸை வச்சு சந்திரமுகி 2, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்விகளையும் சொல்லி ஆகணும். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி படங்களையே சந்தித்து தோல்வி படங்களே கொடுத்து லைகா ப்ரொடக்ஷன்ஸ் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. உண்மையாலுமே ஏகப்பட்ட கனவுகளோட சில பல ஆயிரங்களோட வந்தாங்க. ஆனால் தமிழ் சினிமா ஹீரோக்களும் இயக்குநர்களும் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் விரக்தியும் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் யாராலையும் மறுக்க முடியாத கசப்பான உண்மை. ஸோ இதுக்கு லைகா ப்ரொடக்ஷன்ஸ் நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பெருந்தன்மையை பாராட்டியாகணும். எந்த காலத்திலும் அவங்க வந்து ரஜினியையோ கமலையோ விட்டு கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் வேறு லாங்குவேஜ் வச்சு படம் பண்ணி அது மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமையணுங்கிறது தான் ஒரு ரசிகராக நம்மளுடைய ஆசையும் கூட.